உடையார் பாகம் நான்கு, அத்தியாயம் ஒன்பது. சக்கரவர்த்தி Udayar Sri Rajaraja தேவர் தன் குலகுருவான ஈசான சிவ பண்டிதரை நோக்கி கை கூப்பினார். இரண்டடி முன்னே நடந்து வந்து விழுந்து வணங்கினார். ஈசான சிவபண்டிதர் தன் வலது கையை எடுத்து உச்சந்தலையில் வைத்து, நீடூழி வாழ்வாயாக, நிலைத்த புகழ் பெறுவாயாக, இந்த சோழ தேசம் முன் எப்போதும் இருந்ததைக் காட்டிலும் மிக உச்ச நிலையில் வந்து சேருமாக என்று உரத்த குரலில் சொல்ல, சோழம் சோழம் என்று கூட்டம் பிளிரிற்று. சக்கரவர்த்தியோடு பஞ்சவன் மாதேவியும் விழுந்து பண்டிதரை வணங்கினாள். பஞ்சவன் மாதேவிக்கு திருநீறு இட்டார். கிருஷ்ணன் ராமன் விழுந்து வணங்க, வந்தியத்தேவரும் வணங்க, பழுவேட்டரையரும் மூவேந்த வேளாளரும் வந்து நிலம் தொட, அருண்மொழிப்பட்டன் குனிந்து வணங்க, ஈசான சிவபண்டிதர் எல்லோருக்கும் திருநீறு கொடுத்தார். உள்ளே போகலாமா என்று சக்கரவர்த்தி கை காட்ட, திரும்ப அந்த அந்தன தலைவரை பார்த்து ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னார். அந்தன தலைவர் உரக்க கையை உயர்த்தி சில சைகைகள் செய்ய, வராகி தேவியை குறித்த பீஜாட்சர மந்திரமும் அவளுடைய நாமாவளியும் உரக்க சொல்லப்பட்டன. பீஜாட்சரம் முடிந்ததும் ஈசான சிவபண்டிதர் மெல்ல நகர நாமாவளியை சொல்லிக்கொண்டு அந்தணர்கள் பின்னால் வந்தார்கள். மாளிகையின் படியை அடைவதற்கும் நாமாவளி முடிவதற்கும் சரியாக இருந்தது. அந்தன இளைஞர்கள் மௌனமாக இருந்தார்கள். ராஜராஜா, நலம்தானே? சக்கரவர்த்தியை ஈசான சிவபண்டிதர் நலம் விசாரித்தார். பஞ்சவன் மாதேவியை பார்த்து புன்னகை செய்தார். குஞ்சரமல்லர் தன் இரண்டு மனைவிகளோடு விழுந்து வணங்கினார். எதிரே மிக பெரிய பித்தளை தாம்பாளம் வைத்தார். அதில் நிற்கச் சொன்னார். பெருந்தச்சரும் அவரது இரண்டு மனைவிகளும் ஈசான சிவபண்டிதரின் கால்களை கழுவினார்கள். அந்த நீரை தலையில் தெளித்து கொண்டார்கள். அடியேனுடைய சிறு குடிசைக்கு எழுந்தருள வேண்டும் என்று அடிக்குரலில் பவ்யமாக பெருந்தச்சர் சொல்ல, சிரித்தபடி, இது சிறிய குடிசை, கோட்டை போன்றிருக்கின்ற குடிசை என்று சொல்லி சிரித்தார். கூட இருந்த அந்தன இளைஞர்களும் சிரித்தார்கள். சக்கரவர்த்தியும் மற்றவர்களும் சிரிக்க தாம்பாளத்தை விட்டு மெல்ல நடந்து ஈசான சிவபண்டிதர் உள்ளே நுழைந்தார். ராஜராஜா, உன்னிடம் ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகின்றேன். நிறைவேற்றி தருகிறேன் ஐயா. கருவூர் தேவர் எங்கே? யாருக்கு தெரியும்? மாளிகைக்கு அருகே இருக்கும்போது என்னை ஒரு முறை சுற்றி வந்தார். விடை பெறுகிறார் என்று புரிந்து கொண்டேன். சரி என்று சொன்னேன். பிறகு காணாமல் போய்விட்டார். ஐயா, தங்களது வேண்டுகோள் என்ன? அந்த அந்தன இளைஞர்களை நான் தான் சோழ தேசத்திற்கு அனுப்பினேன். அவர்கள் பிழைப்பதற்காகத்தான் இங்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் தஞ்சை அந்தணர்கள் இவர்களை சரியாக வரவேற்கவில்லை. உன்னிடமும் இது பற்றி சரியாக தகவல் சொல்லவில்லை. இந்த அந்தன இளைஞர்களுக்கும் உன்னை எப்படி அணுகுவது என்று தெரியவில்லை. கடந்த ஆறு நாட்களாக இவர்கள் உணவிற்கும் உறைவிடத்திற்கும் தவித்து விட்டார்கள். நல்ல வேளையாக நான் வந்து விட்டேன். ஒரு நாளும் இவர்கள் பட்டினி கிடக்காமல் இங்குள்ள வைசியர்களும் மற்ற பொதுமக்களும் இவர்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் இது நடக்கக்கூடாது. இன்றிலிருந்து இவர்களுக்கு நல்ல உணவும் உடையும் அளிக்கப்பட வேண்டும். வரும் வழியில் ராஜேந்திரன் பேசி கொண்டு வந்தான்.
நானே சில அந்தண இளைஞர்களோடு தனியே போய் பேசும்படி பணித்திருக்கிறேன். அந்தண இளைஞர்கள் கணக்கு எழுத சம்மதித்திருக்கிறார்கள். நம்முடைய கோயில் பணியில் தாங்களும் ஈடுபடுவதாக வாக்களித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வாக்கை அவர்கள் நிறைவேற்றும் போது நீ அவர்கள் வயிறு வாடாமல் மனம் நோகாமல் நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பணியில் ஈடுபட மாட்டேன், வேதம் படிப்பதே வேலை என்று சொன்ன தஞ்சை அந்தணர்களை நான் கடுமையாக கண்டித்திருக்கிறேன். அவர்கள் வராது போனால் என்ன? அற்புதமான இந்த இளைஞர்கள் உன்னுடைய கோயில் பணிக்கு துணை இருப்பார்கள். நான் ஏதோ காரணத்திற்காக அனுப்ப இறைவன் இவர்களை வேறு ஒரு காரணத்திற்காக பயன்படுத்திக் கொள்கிறான். எனவே சோழ தேசத்து சக்கரவர்த்தியான Udayar Sri Rajaraja தேவரிடம் இந்த ஐநூறு இளைஞர்களையும் ஒப்படைக்கின்றேன். இங்கே வா என்று முன்னே நின்றிருந்த இளைஞனை கூப்பிட்டார். அரசருடைய கோயில் பணியில் ஈடுபடுத்திக் கொள்ள சம்மதமா? முழு சம்மதம். அடே, இங்கு வா. தொலைவில் இருந்த மற்றொரு அந்தண இளைஞனை சுட்டிக்காட்டி கூப்பிட்டார். அவனும் ஓடி வந்தான். அரசருடைய கோயில் பணியில் ஈடுபட சம்மதமா? அதற்காகத்தானே வந்திருக்கிறோம். அரசர் கட்டளையிட்டால் சந்தோஷமாக செய்வோம். எங்கு வேண்டுமானாலும் செல்வோம். கடினமான வேலையை தவிர மென்மையான வேலைகளை எங்களால் திறமையாக செய்ய முடியும். நல்லது. இவர்களுக்கு உணவு ஏற்பாடாகிவிட்டதா? பஞ்சவன் மாதேவி அதற்கான ஏற்பாட்டை இன்று காலை செய்துவிட்டார். மாலையில் பாலுக்கும் நாளை காலை உணவுக்கும் குறிப்பாக உடைக்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும். உடனடியாக செய்கிறேன். அவர் மூவேந்த வேளாளரை பார்த்தார். நான் கவனித்துக் கொள்கிறேன், எந்த கவலையும் வேண்டாம். ஆனால் இந்த ஐநூறு இளைஞர்களுக்கும் இங்கு இருக்க வேண்டுமா அல்லது வேறு எங்கேனும் இருக்கலாமா? ஒரு கால் அரைக்கால் நாழிகை இங்கு அவர்கள் நின்று இந்த மாளிகை வாசலில் யஜூர் சாம வேதங்கள் சொல்வார்கள். வேத சப்தம் இங்கே ஒலிக்கட்டும் என்று சொல்லி அவர் கை உயர்த்தினார். பஞ்சவன் மாதேவி ஒரு தட்டு நிறைய பொற்காசுடன் வர ஒரு சிறிய மர ஆசனத்தை அரசரின் முன்னே பெருந்தச்சரின் மனைவி வைக்க பஞ்சவன் மாதேவி அந்த தட்டை அதன் மீது வைத்தாள். ஐநூற்றி ஒரு பொற்காசுகள் இருக்கின்றன என்று அரசரிடம் முணுமுணுப்பாக சொன்னாள். பாராட்டாய் சக்கரவர்த்தி பஞ்சவன் மாதேவியை பார்த்தார். ராஜேந்திரர் மூன்று இளைஞர்களோடு உள்ளே வந்து அரசருக்கு அருகே நின்று கொண்டார். அந்த இளைஞர்கள் சபையோடு கலந்து கொண்டார்கள். ராஜேந்திரரின் முகம் மலர்ச்சியாக இருந்தது. அரச சபை வணங்க அந்தன சபை கை உயர்த்தி தீர்காயுஷ்மான் பவ, உங்களுடைய எல்லா மனோரதங்களும் ஈடேறட்டும் என்று உரத்த குரலில் கட்டளை போல சொல்லியது. அரசர் பொற்காசுகள் குவிந்த தட்டை எடுத்தார். ஈசான சிவ பண்டிதரை பார்த்து சால்வையை கொடுத்து பிடியுங்கள் என்று சொல்ல ஈசான சிவபண்டிதர் மெல்ல சிரித்து கொண்டு அருகிலுள்ள இளைஞனை பார்க்க அவன் சால்வையின் ஒரு முனையை பிடித்து கொள்ள மறுமுனையை ஈசான சிவபண்டிதர் பிடித்து கொண்டார். ஈசான சிவ பண்டிதரின் பின் பக்கமுள்ள சால்வையை இன்னொருவன் இறுக்கிக் கொள்ள அரசர் நிதானமாக அந்த சால்வையில் பொற்காசுகளை கொட்டினார். சோழ தேசம் வாழட்டும், விளைச்சல் பெருகட்டும், பசுவின் பால் பெருகட்டும், குளிர்ந்த காற்று வீசட்டும், மக்கள் நோய் நொடி இல்லாமல் நன்கு வாழட்டும் என்று அந்தணர்கள் தொடர்ந்து வாழ்த்தினார்கள். மற்ற அந்தணர்கள் ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் என்று ஆமோதித்தார்கள். அந்த பொற்காசு மூட்டையை சுற்றி கொண்டு அந்தண இளைஞன் ஒருவன் தலையில் வைத்துக்கொண்டு பின்னடைந்தான். நீ பேசு என்று இளவரசர் ராஜேந்திரரிடம் சக்கரவர்த்தி கட்டளையிட ராஜேந்திரர் முன்னே வந்தார். பலமாகவும் நல்ல ஆகிருதியாகவும் முரட்டு சுபாவமாகவும் கையில் நீண்ட வாள் உள்ளவனாகவும் தோள்களில் வைரங்கள் பதித்த கேயூரங்கள் அணிந்தவனாகவும் உள்ள ராஜேந்திரரை அந்த அந்தணர்கள் வியப்போடு பார்த்தார்கள். இளைஞர்களே, உங்களுக்கு தஞ்சையில் ஏற்பட்ட வசதி குறைவிற்காக நான் மனமார்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி ஒரு பொழுதும் அப்படி நடக்காது. உங்களோடு நானும் அருண்மொழி பட்டனும் சில நாட்கள் பொறுத்து பேசுவோம். உங்களுக்கு நல்ல வேலையும் தகுந்த சன்மானங்களும் உரிய மரியாதையும் நிச்சயம் இந்த தஞ்சையில் கிடைக்கும் என்று உறுதி சொல்கிறேன். சக்கரவர்த்தியார் ஈடுபட்டிருக்கின்ற ஒரு மகத்தான பணியில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். அது நம் எல்லோரையும் உயர்த்தும் என்பது திண்ணம். உங்களுடைய வேத அறிவும் மற்ற புலமைகளும் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். எங்களை வாழ்த்துங்கள் என்று கைகூப்பினார். அந்தணர்கள் மறுபடியும் மன்னர் வாழ்க, இளவரசர் வாழ்க என்று வாழ்த்தினார்கள். பிற்பாடு பார்ப்போம் என்று ஈசான சிவபண்டிதர் சொல்ல அப்படியே திரும்பினார்கள். தோட்டத்து பாதையில் நடந்து தோட்டத்து கதவை தாண்டி கொட்டகைக்கு போனார்கள். சட்டென்று ஒரு அமைதியும் நிம்மதியும் அந்த அரச சபையில் பரவியது. ஈசான சிவபண்டிதர் திரும்பி நடக்க பெருந்தச்சர் வழிகாட்டி கொண்டு போனார். உள்ளே கருவூர் தேவர் குத்திட்டு உட்கார்ந்து அந்த மெழுகு விமானத்தையே முகவாயை உள்ளங்கையில் தாங்கிக் கொண்டு பார்த்து கொண்டிருந்தார். அடடே, இங்கிருக்கிறாரே என்று எல்லோரும் வியந்தார்கள். சக்கரவர்த்தியார் ஆவலோடு பசுவை தேடும் கன்று போல ஓடினார். கருவூர் தேவர் எழுந்து சட்டென்று ராஜராஜரை அணைத்து கொண்டார். மகத்தான பணி, நெல் முனையளவும் கவலை வேண்டாம், இது நிறைவேறும். சந்திர சூரியர்கள் உள்ளவரை இந்த கலைப்பணி நிச்சயம் பூ உலகில் நிலைத்து நிற்கும். தமிழ் நாகரீகத்தின் உணர்வை பறைசாற்றி கொண்டிருக்கும். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும் என்று சொல்ல சக்கரவர்த்தியார் கை கூப்பினார். அவரது கண்கள் பணித்தன. எப்படி வந்தீர்கள்? இளவரசர் ராஜேந்திரர் கேட்க, சுவரெகிரி குதித்து வந்தேன். ஏன் அப்படி வர வேண்டும்? மறுபடியும் ராஜேந்திரர் கேட்க, காற்று எப்படி வேண்டுமானாலும் வருமடா. மனிதர்களுக்குத்தான் முன்வாசல் பின்வாசல் எல்லாம், காற்றுக்கு வாசலே இல்லை. இளவரசர் அருகே போய் பணிய அவரையும் இறுக்கமாக கருவூர் தேவர் அணைத்து கொண்டார். உன் தகப்பனை பார்த்தாயா? எப்பேற்பட்ட அற்புதமான காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறான். ஆனால் நீயும் என்ன சாமானியமா? புலிக்கு பிறந்த புலி. கன்னங்களை அழுந்த திருகினார், முதுகில் அறைந்தார். சாப்பிடலாமே என்று பஞ்சவன் மாதேவி குரல் கொடுக்க அவரோ, இந்த கைகாரியும் இங்குதான் இருக்கிறாளா என்று உரக்க கேட்டார். நான் என்ன பாவம் செய்தேன்? என்னை எதற்கு இப்படி பேசுகிறீர்கள் என்று சினுங்கலாக பஞ்சவன் மாதேவி கருவூர் தேவரை பார்த்து கேட்டாள். கையில் ஒரு தட்டு பழங்கள் எடுத்துக்கொண்டு வந்தாய். இந்த கையில் ஒரு தட்டு பொற்காசுகளை எடுத்து வந்தாய். இன்னொரு கையில் ஒரு சொம்பு தண்ணீர் எடுத்து வந்தாய். உன் கை அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதனை செய்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் உன்னை கைகாரி என்று சொன்னேன். நீ இங்கு காய்களை நகர்த்தாவிட்டால் இந்த இடம் விழி பிதுங்கி நின்றிருக்கும். நீ பெரிய கைகாரிதான். பஞ்சவன் மாதேவியை பாராட்டாக சொல்ல அந்த சபையே சிரித்தது. அவள் விழுந்து வணங்க அவள் நெற்றியை தடவி உச்சி மோர்ந்தார். திரும்ப வைத்து முதுகில் பட் பட் என்று அடித்தார். சூடு சூடு, புத்தி முழுவதும் சூடு, உடம்பு முழுவதும் உனக்கு சூடு. வெள்ளரிக்காயை விதைகள் நீக்கிவிட்டு சாப்பிடு. வெந்தயம் என்று தண்ணீர் குடி. பெருந்தச்சரே, ஈசான சிவபண்டிதருக்கு உன்னுடைய இரண்டு சீட பிள்ளைகளையும் அறிமுகம் செய்து வை. உளியை கொடுத்து வாங்கிக் கொள்ள சொல். நித்த வினோத பெருந்தச்சனும் இலத்தி சடையனும் ஈசான சிவபண்டிதருக்கு அருகே அழைத்து போகப்பட்டார்கள். இவன் பெயர் குணவன், எனது மருமகன், என் தமக்கையின் மூத்த புதல்வன். என் மூத்த புதல்வியை இவனுக்கு கொடுத்திருக்கிறேன். இது இலத்தி சடையன், என்னுடைய கடைசி மைத்துனன். இந்த இரண்டு பேரும் எனது இட வலது கரங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் புது புது கண்டுபிடிப்பாக செய்து கொண்டிருப்பதால் அவனுக்கு நித்த வினோத பெருந்தச்சன் என்று திருவையாறு மூலவருட சபை பட்டமளித்து கௌரவித்தது. சக்கரவர்த்தியும் அந்த பட்டத்தை உறுதி செய்திருக்கிறார். பையில் இருந்த பொன் உளியை ஈசான சிவபண்டிதரிடம் கொடுக்க கனமான அந்த தங்க துண்டை வாங்கி கண்ணில் ஒற்றிக்கொண்டார். பிறகு நெஞ்சில் வைத்து கொண்டார். பல நூறு சிற்பங்கள் இந்த உளி செதுக்கும். ராஜராஜருக்கு அவர் பெருந்தச்சர், ராஜராஜ பெருந்தச்சர். நீ ராஜேந்திரருக்கு பெருந்தச்சர், ராஜேந்திர பெருந்தச்சன் என்றார். நித்த வினோத பெருந்தச்சனும் இலத்தி சடையனும் விழுந்து வணங்கினார்கள். இலத்தி சடையர் கடல் கடந்து போவார். என்ன கருவூர் தேவரே? ஆமாம், அங்கு ஒரு சிவாலயம் எழுப்ப வேண்டாமா? நமது கருங்கல் பணி அங்கும் வேண்டாமா? அப்படியானால் ராஜேந்திரனும் கடல் கடந்து போவானோ? சக்கரவர்த்தி வியப்பாக கேட்டார். அதுதான் சொன்னேனே, அது புலிக்கு பிறந்த புலி. தந்தை எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும். சோழ சாம்ராஜ்யம் இன்னும் உயர்ந்த நிலையில் ராஜேந்திரன் சோழன் காலத்தில் திகழும். கருவூர் தேவர் உரக்க சொன்னார். அப்பா, எவ்வளவு இனிமையான வார்த்தைகள்! இந்த வாழ்த்து போதும், என் வாழ்க்கை அர்த்தமாயிற்று. சக்கரவர்த்தி மனம் நெகிழ்ந்தார். குருதேவருக்கு என் வணக்கங்கள். வந்தியத்தேவர் இடைமறித்தார். இங்கு இந்த விமானம் குறித்து பேசுவதற்காக குழுமினோம். இலத்தி சடையரும் நித்த வினோத பெருந்தச்சரும் இது எப்படி எழுப்பப்பட வேண்டும் என்று எங்களுக்கு மாதிரி செய்து காட்டிக் கொண்டிருந்தார்கள். ஒரு முறை அதை செய்து காட்டிவிட்டார்கள். அதே விதமாக உங்களிடமும் செய்து காட்ட விரும்புகிறார்கள். நீங்கள் அனுமதிக்க வேண்டும்.
ஆமாம், வந்த வேலையை கவனிப்போம் என்று ஈசான சிவபண்டிதர் சரியாக உட்கார்ந்து கொள்ள அவருக்கு குடிப்பதற்கு மோர் தரப்பட்டது. மோர் குடித்துவிட்டு திரும்பி விமான வடிவத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். நாங்கள் வேலையை துவங்கலாமா என்று கேட்க சரி என்று தலையசைத்தார். இலத்தி சடையரும் நித்த வினோத பெருந்தச்சரும் மாறி மாறி அந்த விமானத்தை கழற்றியும் மறுபடியும் பூட்டியும் காட்டினார்கள். பட்டை பட்டை கற்களாக எப்படி ஏற்றப்படும் என்பதை தெரிவித்தார்கள். பிறகு பாதை போடுவது பற்றியும் விவரித்தார்கள். சுவர் எழுப்பக்கூடிய கற்களில் குண்டும் குழியும் செய்து அழுந்த பொருந்துமாறு வைத்திருப்பதையும் சொன்னார்கள். அற்புதம், அற்புதம்! நீ வினோத பெருந்தச்சன்தான், எனக்கு அதில் சந்தேகமில்லை. எழுந்து நின்று ஈசான சிவ பண்டிதர் சொல்ல சபையும் எழுந்து நின்றது. நான் நீள நெடுக ஒரு சாரம் என் மனதில் இதை பார்த்து நினைத்து கொண்டிருந்தேன். அதை தூள் தூளாக உடைத்து இதை சுழல் வடிவ பாதையாக செய்துவிட்டாய். சரி, ஆனால் ஒரு விஷயம், இதற்கு மனிதர்கள் அதிகம் தேவைப்படுவார்கள், காலமும் அதிகம் எடுக்கும். ஆனால் பத்திரமானது. இதனால் உயிர் சேதமோ பொருட்சேதமோ ஏற்படாது, தடங்கல் வராது. இப்பொழுது எத்தனை வீரர்கள் உன்னிடம் இருக்கிறார்கள்? பத்தாயிரம் வீரர்கள். போதாது. ஒரு பக்கம் மட்டும் மண் எடுத்து வந்தால் போதாது. நான்கு பக்க மூலைகளில் இருந்தும் மண் எடுத்து வர வேண்டும். ஒரே பக்கத்தில் மட்டும் கூட்டம் இருப்பின் அது உனக்கு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும். நான்கு மூலைகளில் இருந்தும் மண் கொண்டு வந்து கொடு. நான்கு மூலைகளில் இருந்தும் மண் எடுத்து போ. ஈசான சிவபண்டிதர் எழுந்து கைவீசி சொல்ல கருவூர் தேவர் அவரையே பார்த்து கொண்டிருந்தார். எப்படி செய்வது என்று பார்க்கிறாயா? மண்ணை மிருதுவாக்க வேண்டும். ஒரு மழை வேண்டி இருக்கலாம். ஒரு கால்வாயிலிருந்து நீர் பிரித்து எடுத்து கொண்டு போய் மண்ணை ஈரமாக்கி கொண்டு வரலாம். ராஜராஜா, நன்கு மழை வரும், மண் இதமாகும், எளிதாக வெட்டப்படும். அப்படி இருக்கின்ற மழை காலத்தில் நீங்கள் மடமடவென்று குளம் வெட்டி கோயிலுக்கு அருகே மண் குவித்து விடுங்கள். ஐயா, உங்கள் யோசனை நன்றாக இருக்கிறது. வெறும் மண் மட்டும் இல்லாது சரளை கற்களும் சேர்ந்திருந்தால் பாதை கெட்டிப்படும் என்பதும் உண்மைதான். நான் மேற்கு பக்கத்திலிருந்து சரளை கற்கள் கொண்டு வந்து விடுகிறேன். கிழக்கு பக்கத்திலிருந்து சிலைகள் செதுக்கிய கற்கள் குவிக்க வைக்கப்பட்டிருக்கும். வடக்கிலும் மேற்கிலும் இருந்து மண் வந்து சேரும். இப்பொழுது இந்த மூன்றையும் ஒன்றாக கலந்து பாதையை கெட்டியாக சமைக்கலாம். சுவர் எழுப்பிய பிறகு கட்டைகளை போட்டுவிடலாம். நீ சொல்வதும் நன்றாக இருக்கிறது குணவன். விதவிதமான கலவைகளில் மண் இன்னும் கெட்டிப்பட்டுவிடும். குணவன், நீ வாழ்க. எப்படி இது தோன்றியது? சாரம் கட்டுவது முடியாது என்று தோன்றியதுமே வேறு வழி இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டதையா. இடையராது இதையே பார்த்து கொண்டிருந்த போது எனக்குள் இப்படி செய்தால் என்ன என்று பொறி தட்டியது. பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்றால் இடையராது அந்த பிரச்சனையையே தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
நீ சொல்வது சரி. கடவுள் என்ன என்று கண்டுபிடிக்க வேண்டுமென்றால் கடவுள் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்குத்தான் கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். எப்போதாவது கடவுளை பற்றி சிந்தித்தால் ஒரு காலம் கடவுளை புரிந்து கொள்ள முடியாது. ஈசான சிவபண்டிதர் சொல்ல சக்கரவர்த்தி அவரையே உற்று பார்த்தார். அந்த வாக்கியங்கள் அவருக்குள் ஆழ பதிந்தன. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.